Vazhaithandu kootu செய்யறதுக்கு கடலைப்பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பருப்போட வெங்காயம், வாழைத்தண்டு, தக்காளி, பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா விசில் வந்து ஒரு 3லேருந்து 4 விசில் வர வச்சுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. இந்த ஜாரில் தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் இது மூணுத்தையும் வந்து நல்லா நைஸாக பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கோங்க, பேஸ்ட் மாதிரி. இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வதக்கிட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த தேங்காய் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றி நல்லா வதக்கிடணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கினதுக்கப்புறமேட்டு நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்ததை இதோட சேர்த்துக்கணும். இப்போ இது நல்லா வந்து கொதித்தோடனே உங்களுக்கு வாழைத்தண்டு கூட்டு ரெடி.